ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கோவக்காயை வச்சு கிரேவி தான் செய்ய போகிறேன். இது சுட சுட சாப்பாட்டுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னும் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். கோவக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்கிறதால இதை குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கோவக்காய் கிரேவி செய்கிறதுக்கு முதல்ல கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துட்டு கால் கிலோ கோவக்காயை கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கோவக்காயை நல்லா சுருளை வதக்கிக்கோங்க. நல்லா செவக்க வதங்கி வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கோவக்காய் வந்துட்டு கிரேவியாக இருக்கட்டும் வறுவலாக இருக்கட்டும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ வேற ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து கோவக்காய் வதக்கின அதே கடாயில் மீதி இருக்கிற எண்ணெயில் கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொரி விட்டுக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கை நிறைய பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாவும் நல்லா உரலில் தட்டிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லாம் போயிட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்தால் போதும், செவக்க வதங்கி வர வேண்டாம். இந்த ஸ்டேஜில் ஒன்று தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழைய வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா குழைய வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், தேவைக்கேற்ப மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா சேர்த்து வதக்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மசாலா வேகிறதுக்காக ஒரு சின்ன டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் போல் நல்லா கொதித்து மசாலா நல்லா வெந்து வரட்டும். அவ்வளோதான், மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. அடுத்து இதோட நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற கோவக்காய் சேர்த்துட்டு கோவக்காயில் மசாலா எல்லாம் இறங்கிட்டு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கை நிறைய துருவின தேங்காய், கால் டீஸ்பூன் சோம்பு, தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கோவக்காய் எந்த அளவுக்கு வதங்கி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட நம்ம அரைச்ச தேங்காய் மசாலாவையும் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், கோவக்காய் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கோவக்காய் கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சுட்டு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சம் போல் மல்லித்தழையும் தூவிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். என்னோடய ஸ்டைலில் கோவக்காய் கிரேவி நல்லா சூப்பராக மணக்க மணக்க ரெடி ஆகிடுச்சு. இந்த கோவக்காய் கிரேவியை இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.